بسم الله الرحمن الرحيم.
குர்பானி இறைச்சியை எவ்வளவு நாள் வைத்து சாப்பிடலாம்? ஆரம்ப காலகட்டத்தில் 3 நாட்கள் வரை மட்டும் உண்பதற்கு அனுமதி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் கடந்த பிறகு குர்பானி மாமிசத்தை சாப்பிட வேண்டாம் என்று தடை செய்தார்கள். பின்னர் அந்த தடை நீக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் குர்பானி கொடுப்பவர்களில் எவரும் 3ஆம் நாள் காலையில் தங்கள் வீட்டில் அதன் இறைச்சியில் எதையும் வைத்திருக்க கூடாது என்று. ஆனால் அடுத்த ஆண்டு வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கடந்த ஆண்டு செய்தது போல் இந்த ஆண்டும் செய்ய வேண்டுமா என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அவ்வாறு செய்யாதீர்கள், அது மக்கள் வறுமையால் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு ஆண்டு. எனவே அந்த இறைச்சி அவர்களுக்குள் விநியோகிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆகவே உண்ணுங்கள், சேமியுங்கள் மற்றும் சதக்கா செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.